ஓம் சாந்தி. நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம ஒரு ஒழுங்குமுறைப்படி, ஆர்டர் படி வச்சுக்கிறது ரொம்ப அவசியமானது. இன்றைக்கி உலகத்தில் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய டெய்லி ரொட்டீன் அது கூட ஒரு ஆர்டர் படி வச்சுக்கிறது ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நம்ம எத்தனை மணிக்கு காலையில் எழுந்திருக்கணும், எத்தனை மணிக்கு நம்ம சாப்பிடணும், எத்தனை மணிக்குள்ளே நம்ம வேலைகளை செய்து முடிச்சிடணும், எத்தனை மணிக்கு நம்ம தூங்க போயிடணும், இதெல்லாமே கூட ஒரு ஆர்டர் படி வைக்கிறது வந்து கஷ்டமாக இருக்குது. நம்மளுடைய ஒரு லைஃப் ஸ்டைலே அப்படி மாறிடுச்சு. இன்றைக்கி நம்ம பார்க்குறோம் வாழ்க்கையில் நைட் லைஃப் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. அதாவது இரவு பத்து மணிக்கு மேலே நம்ம வாழ்க்கையை வந்து அனுபவிக்கணும், என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தனியான ஒரு கல்ச்சர். ஸோ அந்த ஒரு வாழ்க்கை முறைக்கு நம்ம போனோம் அப்படின்னா என்னாகும், நம்மளுடைய உள்ளே இருக்கக்கூடிய பயோக்ளாக், நம்ம உடல் எப்படி வந்து தன்னை நடத்திக்கணுமோ அதோட சிஸ்டத்தையே நம்ம அப்படியே அப்சைட் டவுனாக அப்படியே டோட்டலாக நம்ம அதை மாற்றும்போது அது பல உடல் உபாதைகளையும் ஏற்படுத்தும். நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி வந்து குறைஞ்சிரும், நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன், ஞாபகத்திறன் இதெல்லாமே குறைந்துடும். அப்போ எந்த ஒரு விஷயம் ஆனாலும் சரி, நம்ம உடலையும் நம்ம அந்த ஒரு ஆர்டர் படி ஒழுங்குமுறைப்படி நடத்துறது, நம்ம மனதையும் ஆர்டர் படி நடத்துறது, இது ரெண்டுமே நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயமாக இருக்குது. தூங்க போகிற நேரத்தில் சாப்பிட்றது, சாப்பிட்ற நேரத்தில் தூங்குறது, ஸோ இதெல்லாமே நம்ம நம்மளுடைய ஆரோக்கியத்திற்காக அதெல்லாம் நம்ம சரியாக வச்சுக்கிறது அவசியமானது. அதே போல் தான் நம்ம மனம், புத்தி கூட அதுவும் ஒரு ஒழுங்குமுறைப்படி நடத்துறது நம்மளுடைய பொறுப்பு தான். இந்த மனசானது நடந்த முடிந்த விஷயங்களை ரொம்ப நினச்சிட்டே டைம் வேஸ்ட் பண்ணுறது, இல்லை அதை நினச்சி நினச்சி இப்படி நடந்துருச்சு, எனக்கு இப்படி செய்துட்டாங்க, இப்படியெல்லாம் எனக்கு நடந்திருக்கக்கூடாது, இப்படியெல்லாம் நினச்சி நினச்சி இப்போ இருக்கக்கூடிய ப்ரெசன்ட் டைமோட எனர்ஜி, சக்தி, அதனுடைய ஒரு நேரத்தோட ஒரு சக்தியையும் நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. இந்த மனதை கூட எதை சிந்திக்கணும், எதை சிந்திக்கக்கூடாது, எப்படி சிந்திக்கணும், எப்படி சிந்திக்கக்கூடாது. ஒரு பாசிட்டிவான விஷயத்தை கூட நெகட்டிவாக பார்க்கக்கூடிய பழக்கம் மனசுக்கு இருக்குது. ஆனால் ஒரு நெகட்டிவானதை கூட பாசிட்டிவாக பார்க்கக்கூடிய பழக்கமும் மனசில் இருக்குது. ஆனால் நாம தான் அதை ஆர்டர் பண்ணி நடத்தணும். ஒரு விஷயத்தை, ஒரு மனிதனை நம்ம செய்யக்கூடிய ஒரு முயற்சியை நம்ம எப்படி வந்து சிந்திக்கணும், பார்க்கணும், அதை எடுத்துக்கொள்ளணும், அப்படி மனதை ஆர்டர் படி நம்ம நடத்துவது. மேலும் புத்தி, இந்த உலகத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது நம்ம புத்தி அலைப்பாயிறதுக்கு. ஆனால் நாம் எந்த விஷயத்தில் செலுத்தணும், எதில் செலுத்தக்கூடாது அப்படின்னு அதையும் நம்ம ஆர்டர் படி நடத்துவது. இது எல்லாமே நம்ம ஒரு ஒழுங்குமுறையோட மனம், புத்தி, உடல் இதெல்லாம் கொண்டு போகும்போது தான் நம்ம ஒரு நல்ல நிம்மதியான ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ முடியும். ஓம் சாந்தி.